Jai Jaya Sankaran, Hara Hara Sankara, Maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் நினைத்த காரியம் வெற்றிகரமாக நடப்பதற்கு கைப்பிடி அளவு பச்சரிசியும் வெல்லம் மட்டும் இருந்தாலே போதும். அதனை வைத்துக்கொண்டு நாம் நமது வீட்டிற்கு அருகில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்து வந்தாலே போதுமானதாங்க. நீங்கள் நினைத்த காரியம் ஏதாவது ஒரு காரியத்தை மட்டும் நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது நீங்கள் நினைத்த காரியமானது பையனுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், அதற்கப்புறமாக எவ்வளவுதான் படித்தாலும் அவனால் படிப்பில் கவனமே செலுத்த முடியவில்லை என்று கூறுபவர்கள், திருமண தடையானது திருமணத்திற்கு அருகில் வந்து ஏதாவது ஒரு தடையில் அந்த திருமணமானது நின்று விடுகிறது என்று கூறுபவர்கள், அதற்கப்புறமாக குழந்தை பாக்கியம் இல்லை என்று அனைவருக்குமே இதனை போன்று ஏதாவது ஒரு நினைத்த காரியங்களும் இந்த ஒரு காரியமானது நடக்க வேண்டும். இதற்காக எவ்வளவோ பரிகாரங்களும் எவ்வளவோ பூஜைகளும் எத்தனையோ சாமிகளையும் எத்தனையோ கோவில்களையும் ஏறி இறங்காத கோவில்களே இல்லை, சாமிகளே இல்லை என்று அனைவருமே கூறி வருவார்கள். நீங்கள் உங்களது வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு வழிபாட்டு முறையை மட்டும் நாம் செய்து வர வேண்டுமாம். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை முழுமையாக இந்த வீடியோவில் காண்போம். நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் Kanchi mahan mahaperiyava கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் ஏதேனும் இதனை போன்று அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். அதாவது இதற்கு கைப்பிடி அளவு பச்சரிசியும் அதனுடன் சேர்த்து வெல்லம் மட்டும் இருந்தாலே போதும். இந்த ஒரு செயலை நீங்கள் வாரத்தில் ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதை வாரத்தில் 7 நாட்களும் செய்து வரலாம், அல்லது வாரத்தில் ஏதாவது 2 நாட்களோ ஒரு நாட்களோ, முக்கியமாக செவ்வாய், புதன், ஞாயிறு இந்த 3 நாட்கள் வாரத்தில் நீங்கள் கட்டாயம் இந்த 3 நாட்களில் 2 நாட்களோ ஒரு நாட்களோ வீட்டில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு சென்று காலை நேரத்தில் இந்த ஒரு செயலை செய்து விட்டு வாருங்கள். நீங்கள் கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாக சுத்தபத்தமாக குளித்துவிட்டு முடிந்தால் உங்களது வீட்டிலே பிரம்ம முகூர்த்த வேலை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் ஆண்களாக இருந்தாலும் பரவாயில்லை, பெண்களாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த ஒரு விளக்கை உங்களது வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விளக்கை ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் அருகில் இருக்கிற கோவிலுக்கு செல்ல வேண்டும். விளக்கை ஏற்றிவிட்டு அப்படியே செல்லக்கூடாது. விளக்கை 5 நிமிடங்களோ 10 நிமிடங்களோ ஏற்றிவிட்டு அதை அணைத்த பிறகுதான் செல்ல வேண்டும். நாம் விளக்கை பொருத்திவிட்டு எங்கேயுமே செல்லக்கூடாதுங்க. இது முக்கியமாக பெண்களுக்கு விளக்கை பொருத்திவிட்டு வீட்டை விட்டு செல்வது போன்ற செயல்களை எல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அதை தற்பொழுது தவிர்த்து கொள்ளுங்கள். விளக்கை ஏற்றி இருக்கும்போது ஏதாவது ஒரு பொருளை அடுத்தவர்களிடமிருந்து வாங்குவதோ அல்லது நீங்கள் கொடுப்பதோ போன்ற செயல்களை எல்லாம் தயவு செய்து இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்யாதீர்கள். அதாவது விளக்கை ஏற்றிவிட்டு அதனை வந்து அணைத்ததற்கு அப்புறமாக உங்களது வீட்டிற்கு அருகில் இருக்கிறதல்லவா அந்த விநாயகர் கோவில், ஏதாவது ஒரு நாளை வந்து நீங்கள் தேர்வு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது 7 நாட்களும் கூட நீங்கள் இந்த ஒரு செயலை வந்து செய்து வரலாம். நீங்கள் வந்து பச்சரிசியையும் அந்த ஒரு வெல்லத்தையும் மாவாக அரைத்து இரண்டையும் நன்றாக கலந்து கொண்டாலும் பரவாயில்லை. இல்லை என்றால் முழு பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்லை. முழு பச்சரிசியும் முழு வெல்லமாகவும் இருந்தாலும் அதனை வந்து தட்டி நன்றாக அரைத்து கொண்டால் மிகவும் நல்லது. அப்படி அரைக்க முடியாதவர்கள் முழு பச்சரிசியையும் அதனுடன் அந்த ஒரு வெல்லத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இதற்காக பச்சரிசியையும் வெல்லத்தையும் வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம் என்று பார்த்தோம் என்றால், பச்சரிசியை வந்து நாம் வந்து இப்படி தானமாக கொடுப்பதனால் அதை வந்து சில உயிரினங்கள் சாப்பிடுவதனால் சந்திர பகவானின் ஆசியானது நமக்கு வந்து கிடைக்குமாம். சந்திரனின் ஆசி வந்து பச்சரிசியில் தான் இருக்குதாங்க. அப்படி பச்சரிசியை நம்ம கொடுக்கும் பொழுது அதில் வந்து நமக்கு வந்து அறிவுத்திறன் அதிகப்படுத்தவும் முக்கியமாக மனப்பாடத்திறனானது அதிகமாக கிடைக்குமாம். தடைப்பட்டு நின்ற காரியங்கள் அனைத்துமே இதனால் வெற்றிகரமாக நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்காண்டி தான் நாம் வந்து பச்சரிசியை வந்து தானமாக கொடுக்க வேண்டுமாம். அதனுடன் வெல்லத்தையும் இரண்டையுமே இந்த இனிப்புடன் இருக்கிற இந்த ஒரு வெல்லத்தையும் நாம் சேர்த்து தானமாக கொடுப்பதனால் வெல்லமானது இனிமையாக இருக்கும். இதனை போன்று நாம் இந்த வெல்லத்தை தானமாக கொடுப்பதால் நமது குடும்பம் எந்த ஒரு கஷ்டங்களும் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் மிகவும் இனிமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்குத்தான் இந்த ஒரு வெல்லத்தை நாம் தானமாக கொடுக்க வேண்டுமாம். இந்த இரண்டு பொருட்களையுமே நீங்கள் நன்றாக கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டு அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சுத்தபத்தமாக குளித்துவிட்டு முடிந்தால் விநாயகரை சந்தித்து தியானம் செய்துவிட்டு விநாயகருக்குரிய மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்களோ அல்லது ஓம் கணபதியே நமக என்கிற மாதிரி இந்த ஒரு மந்திரத்தையாவது 108 முறைகள் போதித்து விட்டு அதற்கப்புறமாக நீங்கள் கைப்பிடி அளவு பச்சரிசியையும் கைப்பிடி அளவு வெல்லத்தையும் வைத்திருந்தீர்கள் அல்லவா, அது இரண்டையுமே கலந்து கொண்டு கோவிலுக்குள்ளேயே ஏதாவது மரங்களோ அல்லது எறும்பு புற்றுகளோ இருந்தால் மிகவும் நல்லது. அப்படி கோவிலுக்குள்ளேயே மரங்கள் எறும்பு புற்று ஏதாவது இருந்தால் அங்கு சென்று நீங்கள் சிறிதளவு சிறிதளவு இந்த பச்சரிசி மற்றும் வெல்லம் கலந்ததை உங்களது கைப்பட நீங்கள் வந்து வைத்து விட வேண்டும். யாருக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறீர்களோ அவர்கள் சென்று இந்த ஒரு செயலை செய்து கொண்டால் மிகவும் நல்லது. அவர்களால் இந்த ஒரு செயலை செய்ய முடியவில்லை என்றால் மட்டுமே வீட்டில் இருக்கிற யாராவது செய்யலாம். இந்த ஒரு செயலை காலை நேரத்தில் தான் செய்ய வேண்டும் என்று கிடையாது. வேலைக்கு சென்று வருபவர்கள் மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலேயோ 7 மணிக்கு இல்லையோ நீங்கள் சென்று இந்த ஒரு செயலை விநாயகர் கோவிலுக்கு சென்று செய்து வரலாம். இதற்கு முக்கியமாக நீங்கள் குளித்திருக்க வேண்டும். இப்படி செய்துவிட்டு அதற்கப்புறமாக கோவிலுக்கு உள்ளே இருந்தாலும் பரவாயில்லை, கோவிலுக்கு வெளியே எறும்பு அதாவது மரங்கள் என்ன மரங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, அங்கு சென்று நீங்கள் எறும்புக்கு இந்த ஒரு உணவை வந்து அளிக்கலாங்க. இப்படி எறும்புக்கு உணவை அளிக்கிறதுனால ஏகப்பட்ட உயிரினங்கள், அதுவும் ஒரு உயிரினம் தான் அல்லவா, அதற்கு நாம் வந்து அன்னதானம் போட்டது மாதிரி ஆகிவிடுமாம். எனவே ஏகப்பட்ட உயிரினங்கள் அந்த பச்சரிசியையும் அந்த இனிப்பையும் சாப்பிடுவதனால் நமக்கு நன்மையிலும் அது மட்டுமல்லாமல் நாம் இத்தனை நாட்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்குவதற்கு இது ஒரு அடிப்படையாக அமையுமாம். எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து வாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு யாருக்காவது இதனை போன்று பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை போன்று செய்து வர சொல்லுங்கள். அந்த கட்டெரும்பானது எறும்பு என்று கூறினேன் அல்லவா, அந்த எறும்பானது சிண்ட எறும்பாக சுட்டெரும்பாக இருந்தாலும் பரவாயில்லை, மரத்தில் இருக்கக்கூடிய கட்டெரும்பாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த எறும்புக்கு வேண்டுமானாலும் நீங்கள் வந்து இப்படிப்பட்ட உணவை வந்து தானமாக அளிக்க வேண்டுமாம். அதை வந்து நிறைய எறும்புகளை வந்து சாப்பிடும், வைத்து வைத்து சாப்பிடும் அல்லவா. அப்படி சாப்பிட சாப்பிட உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், உங்களுக்கு வர இருக்கின்ற பிரச்சனைகள், உங்களுக்கு நடக்கவே நடக்காது என்று இருந்த அனைத்து விதமான காரியங்களுமே உங்களுக்கு வந்து கை கொடுமாம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக இத்தனை நாட்கள் தான் செய்ய வேண்டும் என்று ஒன்றுமே கிடையாது. நாம் வந்து வாழும் வரை இதை வந்து வாரத்தில் ஒரு முறை என இந்த ஒரு செயலை நாம் செய்து வந்தோம் என்றால் இதனுடைய பலனானது நமக்கு அதிகப்படியாக கிடைக்குமாம். இதை வந்து நாம் செய்வதனால் நமது வீட்டில் இருக்கிற அனைவரும் கூட நன்றாக வாழ்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் அருகில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு சென்று செய்து வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நீங்களும் உங்களது குடும்பமும் இதனுடைய பலனை வந்து அனுபவிக்கும். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து நீங்கள் மட்டும் செய்யாமல் உங்களுக்கு தெரிந்த உறவினர்களோ நண்பர்களோ யாரேனும் இதனை போன்று பிரச்சனைகள் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தோணும் அல்லவா, அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். முடிந்தவரை உங்களால் முடிந்தவரை நீங்கள் வந்து அடுத்தவர்களுக்கு உதவுங்கள். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு இதனை போன்று சின்ன சின்ன உதவிகளை இந்த மாதிரி ஒரு வீடியோக்களை ஷேர் செய்து இதனை நீ வந்து செய்து வாப்பா, இதனால உன்னோட பிரச்சனை வந்து தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு வரலாம். இதுவும் ஒரு உதவி தான். எனவே நாம் யாருக்குமே பொறாமை எண்ணங்கிறது வந்து இருக்கவே கூடாதாம். பொறாமை எண்ணம் இல்லாமல் அடுத்தவனையும் நாம் வந்து வாழ வைத்து பார்த்தோம் என்றால் நமது மரணம் வந்து மிக பெரிய அளவிற்கு கஷ்டம் இல்லாமல் மிகவும் இனிமையான மரணமாக நமக்கு இருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே தவறாமல் உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இருக்கிறது, இதனை நாம் செய்வதனால் நமக்கு இருக்கக்கூடிய பாவம், நாம் செய்த பாவங்கள், தவறுகள், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நாம் நடக்கவே நடக்காது என்று நினைத்த அனைத்து விதமான செயல்களுமே இதனால் நடக்கும் என்பது போல உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் அனுப்பி இந்த ஒரு செயலை அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, Maha periyava சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும்.